சென்னை தண்டையார்பேட்டை மெட்ரோ. இது எதிர்பக்கம் போகிற வழி, அது அந்த பக்கம் வர்ற வழி. இப்படி வாங்க. பசங்க சைக்கிள் ஓட்டுற அழகு, கண்ணை திறந்துக்கினே போய் வண்டியை வச்சாங்க. தண்டையார்பேட்டை மெட்ரோ இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, அதுவும் ஒரு என்ட்ரன்ஸு, இங்கே ஒரு என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ் இங்கே பக்கத்தில் தான் அகஸ்தியா தேட்டர் இருந்த இடம். இந்த பச்சை கலர் கேட்டு. இது வந்து இப்போ சங்கரநேத்திராலயம் அகஸ்தியா தேட்டரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறாங்க. தண்டையார்பேட்டை மெட்ரோ. இது பக்கத்தில் அந்த ஆட்டோ வர இடத்துல வரதராஜ பெருமாள் கோவில் தெரு. தண்டையார்பேட்டை மெட்ரோ பக்கத்தில் இருக்கிறது வரதராஜ பெருமாள் கோயில் தெரு. இதுதான் வரதராஜ பெருமாள் கோயில் தெரு. எப்படி இருக்கீங்க ஐயா? தேநீர் கடை. அவதூதர் பாம்பாட்டி சித்தர் 30ஆம் ஆண்டு குரு பூஜை. ஐயா தெரு. இங்கே தான் அன்னதானம் நடைபெற்றிருக்கு. பூஜை நடைபெறும் இடம் தவ இல்லம் 28/4. இது வந்து இங்கே இருக்குது. இதுதான் வரதராஜ பெருமாள் கோயில் தெரு. வரதராஜ பெருமாள். மாலை 5 மணி மணி சத்தம். ஒரு பஸ் ஸ்டாப்பிங் இருக்கும், பேருந்து நிறுத்தம், மாநகர பேருந்து. இந்த வீட்டில் தான் சாமிகள் வாழ்ந்த இடம். இன்றைக்கு குரு பூஜை 30ஆம் ஆண்டு குரு பூஜை நடைபெற்று இருக்கிறது. நம்ம இன்றைக்கு ரொம்ப லேட்டு. இது வந்து ராஜராஜேஸ்வரி அம்மா தம்புச்செட்டி தெருவில் அவங்க குரு பூஜை முடிஞ்சிருச்சு. இது வந்து சக்திவேலையா குரு பூஜை 16/4/2024 வெள்ளி செவ்வாய்க்கிழமை. காரனோடை முகப்பிலிருந்து இலவச வாகன வசதி செய்யப்பட்டதில் பக்தர்கள் அனைவரும்.
ஓம் ஸ்ரீ மகான் சக்திவேல் ஐயா கல்லுக்கட்டி சாமி ஜீவசமாதி பக்கத்தில் இருக்குது. பங்குனி பூசம் 4ஆம் ஆண்டு குரு பூஜை விழா 16/4 செவ்வாய்க்கிழமை காலை 8 மணிக்கு கோபூஜையுடன் 9 மணி 30 மணிக்கு சாய் கும்பம் ஹோமம் மகா ஆரத்தி அன்னதானம். 8610015418. காரனோடை முகத்திலிருந்து இலவச வாகனம் இருக்கிறது. குதிரைப்பண்ணை என்ற இடத்துக்கு பக்கத்தில் தான் கல்லுக்கட்டி சாமி ஜீவசமாதி. அதுக்கு பக்கத்தில் தான் சக்திவேலையா ஜீவசமாதி. எதிர்க்க வந்து ராமகிருஷ்ண ஐயா ஜீவசமாதி, கவங்கரை கண்ணப்ப சாமி, சோழவரம் பைபாஸில் இவருடைய கிருஷ்ணபிரபுன்றவருடைய ஜீவசமாதி இருக்குது. அதே மாதிரி காவாங்கரை சென்னை புழல் சிறைச்சாலை பக்கத்தில் காவாங்கரையில் கண்ணப்பசாமி குரு ஜீவசமாதி இருக்குது. அனைவரும் வருக. குரு பூஜைலாம் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. சாமி தங்கியிருந்த தவம் செய்த எல்லாம் நேரத்துக்கு லேட்டாக வரேன்னா சிறப்பாக யாகண்டெல்லாம் நடந்து குரு பூஜை இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. தண்டையார்பேட்டை சாமி 30ஆம் ஆண்டு குரு பூஜை. இவர் வந்து அவருடைய சீடர் அன்னை சித்தர், அவர் சமாதி ஆகிட்டார். இல்லையா?
அவன் பொண்டாட்டியை காப்பாத்துவான்ல.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டா உட்காந்து.
இப்போதான் வந்தோம் சத்திரத்துலேருந்து, எல்லாம் முடிஞ்சுது.
இப்போ வரலான்னு இருந்தேன், கொஞ்சம் வேலையாயிடுச்சு.
அருள்மிகு வீரராகவர் சுவாமி ஜீவசமாதி, திருவொற்றியூர் மயான பூமி அருகில், பீச் ரோடு, விரைவு சாலை, திருவொற்றியூர், சென்னை. 1962ஆம் ஆண்டு குருபூஜை விழா அழைப்புதல். 14/4 சித்திரை 1 அடிப்படையில் 14/4/2014 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியளவில் அபிஷேகம் ஆராதனை, மதியம் 1 மணியளவில் அன்னதானமும், மாலை 5 மணி அளவில் ஐயாவின் திருவுருவப்படம் திருவீதி உலா. சனிக்கிழமை வந்து முன்னாள் 13/4/2004 சனிக்கிழமை காலை 6 மணிக்கு மேல் 10 மணிக்குள்ளாக யாக பூஜை அன்னதானம் வழங்கப்படும். Doctor M Janakiraman, national assistant secretary, 9566263712. Thiruvottiyur beach road, bus route 4 1D, beach road, Pattinathar கோயில் அருகில். யூடியூப் சேனலுக்கு ஓம் சபரி வீரராகவர் சித்தர். ஓம் சபரி வீரராகவர் சித்தர்ன்றது இவங்களுடைய யூடியூப் சேனல்.
உள்ள நம்ம தனியாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது.
இது ஜெய் குருவே துணை.
பழக்கப்பட்டவங்கன்னா பிரச்சனை ஒன்றும் கிடையாது. நமக்கு பழக்கம் இல்லாமல் இப்போ நம்ம உள்ள விட முடியாது.
இது சுற்றுலாத்தலம் கிடையாது. ஆன்மீக குருபீடம்.
இல்லை நம்ம மணி ஆச்சு போயிட்டு
தரிசனம் மட்டும் உண்டு. தியானம் செய்வோர் போட்டோ எடுக்க அனுமதி கிடையாது. முன் அனுமதி பெற்று தான் வரணும். இது குடியிருப்பு பகுதி, நினச்ச நேரத்துக்கு வர முடியாது.
அது தான் அந்த குரு பூஜை மட்டும்தான் அவரு 8 மணி எடுக்கணும். மற்ற நேரில் உள்ள அளவு கிடையாது.
சாமியோட ஜீவசமாதி திருவொற்றியூர் மயானத்தில் இருக்குது.
நிறைய சொல்லுங்க, ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு பிரச்சனை பண்ணிக்கிறாங்க.
தானம் செய்கிறவங்க அங்கே தானம் செய்யலாம்.
நம்ம பார்க்கணும்.
இது ஒன்றும் இல்லை, நம்ம ஏற்கனவே
அந்த அந்த வந்து பார்க்கணும்.
தவம் செய்கிற இடம்.
சாப்பிட்றது
இது தரமட்டான மேடையில் அங்கே புதுசாக போட்டாங்க. அங்கே மணல்லாம் இருக்கும்.
12 மணி தான் சாப்பிடுறது.
நாளைக்கு வியாசர்பாடி அம்பேத்கர் கல்லூரி எதிர்க்க கரபாத்திர சிவபிரகாஷ் சுவாமிகள் குரு பூஜை நடைபெறுகிறது. வெள்ளிக்கிழமை பெரம்பூர் அந்துநாத சுவாமி குரு பூஜை நடைபெறுகிறது.
இது சுற்றுலாத்தலம் கிடையாது. இது ஆன்மீக குருபீடம். தரிசனம் மட்டும் உண்டு. தியானம் செய்வோர் போட்டோ எடுக்க அனுமதி கிடையாது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருள்மிகு தண்டையார்பேட்டை சாமி திருவடி போற்றி, அருள்மிகு தண்டையார்பேட்டை சாமி திருவடி போற்றி, அன்னை சித்தர் திருவடி போற்றி. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894.
உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.